அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில இலக்கிய உரையாசிரியர்கள் அப்படின்ற பொருண்மையில தொடர்ச்சியா பதிவுகளை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய நபர் பரிமேல் அழகர். அவரை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம UGC NET Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூடவே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரிமேல் அழகர் பெயர் காரணம் அப்படின்னு பார்க்குறப்போ இவருடைய பெயரை வந்து பரி கூட்டல் மேல் கூட்டல் அழகர் அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். குதிரை மேல் வீற்றிருக்கும் அழகர் பெருமாள் அப்படின்றதான் அந்த பரிமேல் அழகனுடைய பொருள். ஏன் அப்படின்னா அழகர் அப்படின்ற சொல் வந்து திருமாலை குறிக்கக்கூடிய சொல். பின்னாடி அவருடைய சமயத்தெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அதனால குதிரை மேல் வீற்றிருக்கக்கூடிய அழகர் பெருமாள் அப்படின்ற பொருள்ல பரிமேல் அழகர் அப்படின்ற சொல்லாடல் வந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு கருத்து. சிவஞான முனிவர் வந்து பரிமேல் அழகரை வந்து பரிமேல் அழகியார் அப்படின்ற சொல்லால அழைக்கின்றார். ராகவையங்கார் வந்து பரிபெருமாளை பரி என்று கொண்டு அவரெனும் உரை வன்மையான் அழகு உடையவர் ஆதலால் பரிமேல் அழகர் எனப்பட்டாரோ என்று ஊகிக்க இடமுண்டு என்று கூறுவது கேட்கறதுக்கு வேணா இனிமையா இருக்கே தவிர அது வந்து உண்மையை வெளிப்படுத்துற மாதிரி இல்லை. அப்ப ராகவையங்கார் என்ன சொல்றாரு அப்படின்னா, பரிபெருமாள்ல வந்து சொல்லக்கூடிய சொல்லாதான் அந்த பரி அப்படின்ற சொல் வருது. அந்த உரையை விட ரொம்ப ஒரு அழகு வாய்ந்த நடை இருக்கிறதுனால அழகர் அப்படின்ற அந்த நடை வந்திருக்கலாம். அதனால பரிமேல் அழகர் அப்படின்ற பெயர் வந்து பரிபெருமாள்கிட்ட இருந்தும் அவருடைய உரை வன்மையிலிருந்து அழகுடையதா இருந்ததுனாலையும் பரிமேல் அழகர் அப்படின்ற பெயர் வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் வந்து ஒரு கருத்து முன்வைக்கிறாரு. ஆனா அது வந்து உண்மை கிடையாது, அது வந்து ஏத்துக்கிற தன்மையில இல்லை அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பரிமேல் அழகர் அப்படின்ற பெயர் வந்து திருமாலுக்கு உரிய பெயரா பார்க்கப்படுது. திருமால் பரிமேல் அழகராயும் யானை மேல் அழகராயும் எழுந்தருளுவது இன்றும் வைணவ கோயில்கள்ல, அதுவும் குறிப்பா விழாக்காலங்கள்ல இது நடைபெறுவது. அது மட்டும் இல்லாம பரிமேல் அழகர், பரிமேல் அழகியார், பரிமேல் அழகியான், பரிமேல் அழகரையான் இது எல்லாமே பரிமேல் அழகருக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்களா பார்க்கப்படுது. இவர் வாழ்ந்த இடம் அப்படின்னு பாக்குறப்போ பரிமேல் அழகர் மதுரையில வாழ்ந்ததா சிலர் வந்து கருதுறாங்க, சில பேர் காஞ்சிபுரத்துல வாழ்ந்ததாகவும் சொல்றாங்க. இப்படி இரண்டு வேறுபட்ட கருத்துக்கள் வந்து இருக்கு. ஆனா அதுக்கு சான்றுமே இருக்கு. பெருந்திரட்டுல உள்ள ஒரு செய்யுள்ல பரிமேல் அழகரை வந்து கலைதேர் ஒக்கை காவலன் அப்படின்ற ஒரு பதிவு வருது. அந்த ஒக்கை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒக்கூர் அப்படின்ற சொல்லினுடைய மரு. இந்த ஒக்கூர் எங்க இருக்குன்னா பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஊர். காவலன் என்று குறிக்கப்படுவதால் அரசியல் தலைவரா இவர் வந்து இருந்திருக்கலாம். வேற ஒரு செய்யுள்ல போற்று தமிழ் கூடற் பரிமேல் அழகியான் அப்படின்ற ஒரு தொடர் வருது. அப்ப மதுரையில வந்து இவர் வாழ்ந்தார். கூடல் அப்படின்ற சொல் வந்து மதுரையை குறிக்கக்கூடிய சொல். அப்ப கூடல் அப்படின்றது மதுரையை மையமிட்ட பகுதியில வாழ்ந்தார் அப்படின்றது இதுல உறுதியாகுது. இந்த இரண்டு கருத்தையும் ரெண்டுத்தையும் சேர்த்து பார்க்கிறப்போ ஒக்கூர்ல அரசியல் தலைமை பூண்ட குடியில பிறந்து பின்னால செல்வராய் விளங்கி தமிழ் வளர்த்த மதுரையில தங்கி வாழ்ந்திருக்கலாம். அப்ப ஒக்கூர் அப்படின்றது எங்க இருக்குன்னா பாண்டிய நாட்டுல இருக்கக்கூடிய ஊர் தான். அப்ப அந்த ஒக்கூர்ல முதல்ல வாழ்ந்துட்டு பிறந்து வளர்ந்து அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் பின்னாடி அவர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பணி புரிவதற்காக மதுரைக்கு வந்திருக்கலாம். அப்ப இந்த அடிப்படையில அவர் வந்து மதுரையை சார்ந்தவர் அப்படின்றது உறுதியாகிறது. இவருடைய சமயம் அப்படின்னு பாக்குறப்போ இவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்தவர். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி திருமாலுடைய திருக்கோயில்கள்ல அந்த அழகர் அப்படின்ற அந்த சொல் வந்தது. அப்ப இவர் வந்து அந்த வைணவ கோயில்களை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதனால இவர் வந்து வைணவ சமயத்தை சார்ந்திருக்கலாம். இவருடைய உரைகள்ல திருவாய்மொழியான அந்த வைணவ நூலை குறிப்பா எழுதுறாரு. ஏன்னா இவருடைய உரையில வந்து திருவாய்மொழியில இருக்கக்கூடிய அந்த வைணவ நூலை வந்து பயன்படுத்துறாரு. அப்ப பிற சமய நெறிகளையும் தெரிஞ்சவராக இவர் இருக்காரு. எடுத்துக்காட்டா வந்து அந்த குறள் 349வது 70வது குறளையும் 370வது குறளையும் பரிமேலழகருடைய உரையை வந்து நம்ம பார்க்கிறப்போ இவருடைய சமயத்தை அதை வந்து வெளிக்காட்டுவதா இந்த ரெண்டு திருக்குறள் வந்து இருக்கு. இவர் வந்து திருக்குறளுக்கு எப்படி வந்து உரை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு எப்படி கிடைக்குது அப்படின்னா, பரிமேலழகர் தமக்கு முன் தோன்றிய 9 உரைகளையும் கற்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. ஏன்னா எனக்கு முன்னாடி 9 பேர் எழுதுனாங்க இல்லையா, அந்த உரைகளை படிச்சுதான் அதுல இருந்து நான் வந்து ஒரு பேர் பண்ண முடியும். அப்ப அந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்னா பரிமேலழகர் தான் கிடைக்கும். அதுவே மணக்குடவருக்கு கிடைக்கல, காளிங்கருக்கு கிடைக்கல. ஏன்னா மணக்குடவர் வந்து முன்னாடி யாருடைய உரையும் முன்னுதாரணமா பார்க்கல. ஏன்னா முதல் முயற்சியா மணக்குடவர் தான் இறங்குறாரு. அப்ப எல்லா உரைகளிலும் இருக்கக்கூடிய நல்ல இயல்புகள்லாம் அறிஞ்சு வச்சிருக்காரு. ஒவ்வொரு உரையிலும் காணப்பட்ட குறை நிறைகள்லாம் தெரிஞ்சுட்டு இதனுடைய பயனா நல்லவனவற்றை மேற்கொண்டு குற்றம் குறைகளை நீக்கி சிறந்த உரை காணக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைச்சதுன்னா பரிமேலழகருக்கு தான் கிடைச்சு. பாலினுடைய தொடக்கத்துல எழுதும் போது அந்த விரிவுரை, இயல்பு பற்றிய ஆராய்ச்சி உரை, அதிகாரம் தோறும் எழுதக்கூடிய முன்னுரை, அதிகார வைப்பு முறை பற்றிய விளக்கம், அதிகாரத்திற்குள் குறட்பாக்களை பொருள் தொடர்போடு தொகுத்து நோக்குதல், இது எல்லாமே பரிமேலழகருக்கு முற்பட்ட உரையாசிரியர்களிடமிருந்து பரிமேலழகர் வாங்கிக்கிறார். மணக்குடவர் ஓர் அதிகாரத்திற்குள் குறட்பாக்களை பொருள் தொடர்போடு தொகுத்து நோக்குகின்றார். பரிமேலழகர் இந்த முறைய புது விளக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சியில பாக்குறாரு. காளிங்கர் அதிகாரம் தோறும் 10வது குறளினுடைய இறுதியில அடுத்து வரக்கூடிய அதிகாரத்திற்கு தோற்றுவாயா கூறுறாரு. பரிமேலழகர் இந்த முறையை சிறிது மாற்றி அதிகாரத்தினுடைய தொடக்கத்திலேயே முறை வைப்பு பற்றி ஆராய்ச்சி நிகழ்த்துறாரு. இவ்வாறு ஒவ்வொரு உரையிலையும் காணக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையும் மேற்கொள்றாரு. குறட்பாவுக்கு உரை எழுதும் போது ஏனைய உரைகளை நினைவில் கொண்டுதான் உரை எழுதுறாரு. ஏன்னா மற்ற உரையாசிரியர்கள் 9 உரையாசிரியர்கள் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்றத நினைச்சு பார்த்து இவர் வந்து அந்த உரையை வந்து செய்யறாரு.
பிறர் கொண்ட வேறு பாடங்களை குறிப்பிடுறாரு. பொருத்தமற்ற பாடங்களை விளக்குறாரு. தவறான உரைய காரணம் கூறி மறுக்கிறாரு. தமக்கு உடன்பாடு இல்லாத கருத்துக்களை சுட்டி காட்டுறாரு. மாறுபட்ட கொள்கைகளை மதிக்கின்றாரு. போற்ற தகுந்த வேறுபாடுகளை போற்றுறாரு. எல்லா உரையாசிரியர்கள் கருத்தையும் நெஞ்சில நிறுத்தி உரை எழுதுறாரு. காளிங்கர் உரையின் சிறப்பு இயல்புகள்ல ஒன்றான தனித்தமிழ் நடையை இவர் வந்து பயன்படுத்துறாரு. உலக மக்களிடையே நன்கு பழகி அவர்களிடம் அவர்களுடைய பேச்சு, பழக்க வழக்கங்கள் இது எல்லாத்தையுமே தெரிஞ்சு வச்சிருக்கிறாரு. தமிழ் பற்றும் பண்பட்ட உள்ளமும் வெளிப்படக்கூடிய வகையில உரை எழுதுறாரு. சில இடங்கள்ல உரையினுடைய சிறப்புகள் அப்படின்னு பாக்குறப்போ பொலிவுரையாகவும் அகல உரையாகவும் உரை எழுதுறாரு. நுட்பமான விழுமிய பொருள்களும் சொல்லாமல் புலப்படுத்திய எஞ்சிய விழுமிய பொருள்களும் தோன்றுமாறு எழுதுறாரு. பரிமேலழகர் வடமொழியையும் தென்மொழியும் முறையாக பயின்றவர். ஆழ்ந்த புலமையும் உரை நுட்பமும் கொண்டிருக்கிறாரு. அரிய இலக்கண நுட்பம் பளிச்செடுக்கிறது. அதாவது இலக்கண நுட்பம் சார்ந்து ஒரு இலக்கணம் சார்ந்த அந்த அறிவு இருந்திருக்கு. பாலினது விளக்கத்தை தொடக்கத்துல கொடுக்கிறாரு. அதிகார தோற்றுவாய் விளக்கங்கள், அதாவது அதிகார தோற்றுவாய் விளக்கங்கள் இவர் விளக்கமாகவும் சுருக்கமாகவும் கொடுக்கிறாரு. அதோட எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்ற அந்த 5 இலக்கணங்களிலும் வந்து புலமை பெற்றவராக இருக்காரு. ஏன்னா நம்ம முன்னாடியே பார்த்தோம், அரிய இலக்கண நுட்பம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாம அரசியல், பொருளியல், தர்க்க இயல், மருத்துவ இயல், உளவியல் அங்க தவறா இருக்கு, லகரம் வந்து தவறா இருக்கு. அதே மாதிரி இசை எல்லாவற்றிற்கும் சாட்சி அவருடைய உரை வந்து இருக்கு. இவரது உரையில வந்து பாத்தீங்கன்னா 239 மேற்கோள் வந்து எடுத்தாளப்பட்டிருக்கு. அது பல்வேறு நூல்கள் வந்து எடுத்திருக்கிறார். அகநானூறு, இறையனார் அகப்பொருள், கலித்தொகை, குறுந்தொகை, சிலப்பதிகாரம், சிறுபாணாற்றுப்படை, சீவக சிந்தாமணி, திரிகடுகம், திருக்குறள், திருச்சிற்றம்பல கோவையார், திருவாய்மொழி, தொல்காப்பியம், நற்றிணை, நாலடியார், நான்மணிக்கடிகை, நெடுநல்வாடை, பட்டினப்பாலை, பரிபாடல், புறநானூறு, புறம்பொருள் வெண்பாமாலை, குறிஞ்சிப்பாட்டு, புறநராற்றுப்படை, மணிமேகலை, மதுரை காஞ்சி, முத்தொள்ளாயிரம், வளையாபதி போன்ற நூல்களிலிருந்து மேற்கோள் காட்டியிருக்கிறாரு. உரையினுடைய பெருமைன்னு பார்க்கிறப்போ குரல் வளம், வடமொழி புலமை, அரசியல் புலமை, சமய புலமை, உளவியல் புலமை, இலக்கண புலமை, இது எல்லாமே இவருடைய உரையை வந்து இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தன்மைக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு 6 முக்கியமான பங்கை இவர் செஞ்சிருக்கிறாரு. இந்த தகவலோட பரிமேலழகர் குறித்த பதிவை நான் வந்து நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குன்னு நான் நம்புறேன். நன்றி.